அனைவருக்கும் வணக்கம். நான் silambam பயிற்சி கொடுத்துன்னுக்கிறேன் மாணவர்கள்லாம். இப்போ வந்து இந்த பேசிக் பாடம், அந்த 9 சர்க்கிள் பாடம் தான் இப்போ நான் பண்ண போகிறேன். நான் ஸ்டிக்கெல்லாம் பண்ணுவேன். அப்புறம் மாணவருக்கு நான் ஸ்டிக்கோட பண்ண வைப்பேன். நான் அவருக்கு இப்போ தான் பயிற்சி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கால் பாடம் நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த 9 ரவுண்டு போட்டுக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நான் வந்து ஸ்டிக் இல்லாமல் எப்படி கால் வரிசையில் பண்ணி காட்டுவேன். அதுக்கப்புறம் மாணவர் பண்ணி காட்டுவாப்புல ஸ்டிக்கோட. இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் பண்ணணும் இந்த பாடத்தை. ஸ்டிக் இல்லாமல் அந்த ஸ்டிக்கோட பண்ணணும். இப்போ தான் அந்த மாணவருக்கு இந்த பாடம் ட்ரைனிங் கொடுத்துக்கிறேன். பண்ண பண்ண இது வேகமாக பண்ண ஆரம்பிக்கணும். மறுபடியும் ஒரு தடவை வேகமாக பண்ண. இந்த கண்ட்ரோலை வந்து பண்ணணும். கரெக்டாக அந்த காலை அந்த ரவுண்டில் வைக்கணும். இதுமாதிரி இந்த பாடத்தை டெய்லி ஒரு 20 தடவை பண்ணணும். அப்பதான் கால் வரிசை நல்லா கை வரிசைலாம் கரெக்டாக வரும். நன்றி, வணக்கம்.